ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள் பற்றி பார்க்க போகிறோம். மொத்தம் முப்பது பெயர்கள் இருக்கும். இந்த இதில் ஃபர்ஸ்ட் லெட்டரை மட்டும் நம்ம எடுத்துட்டு அந்த லெட்டர் வச்சு எத்தனை பெயர்கள் வந்து காட்டை குறிக்குது அந்த மாதிரி நான் தனியாக ஷார்ட்கட்டாக படிக்கிறதுக்காக குறித்து வச்சுருக்கேன். வாங்க அந்த இதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கா அப்படின்னு ஒரு லெட்டர் எடுத்திருக்கேன். இந்த கா வச்சு என்னென்ன பெயர்கள் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். கா, கால், கான், கானகம், கணையம். பாருங்க, கா வச்சு கா, கால், கான், கானகம், கணையம், மொத்தம் அஞ்சு பெயர் இருக்கு. அடுத்து ஆ, ஆல இருந்து ஆறு பெயர்கள் இருக்கு. அடவி, அரில், அரல், அரண், ஆரணி, அழுவம். அடவி, அரில், அரல், அரண், ஆரணி, அழுவம். அடுத்து ஈ, ஈ வச்சு ரெண்டு பெயர், இயவு, இரும்பு. அடுத்து பாருங்க மா, மா வச்சு மிளை, முளி, முளரி, முதை அப்படின்னு நாலு பெயர்கள் இருக்குது. அடுத்து பாருங்க வா வச்சு வனம், வள்ளை, வியல், விடர் அப்படின்னு நாலு பெயர் இருக்குது. அடுத்து பா லெட்டர் வச்சு ஏழு பெயர் இருக்குது. பதுக்கை, படிவம், புறவு, பொற்றை, பொச்சை, பொதி, பொழில். அடுத்து சு, சுரம், தி, தில்லம். இந்த மாதிரி நம்ம ஷார்ட்கட் வச்சு படிக்கும் போது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். கண்டிப்பாக இதில் இருந்து எவ்ரி இயர்ஸ் கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.